அரை மூடி தேங்காய் இருந்துச்சுன்னா வாயில் வச்சதும் கரையக்கூடிய நல்ல சாஃப்டான செம்ம டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை செய்து பாருங்க. இது தஞ்சாவூர் ஸ்பெஷல் தேங்காய் திரட்டு பால் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும் அல்வா போல். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அடிகனமான பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இதை லைட்டாக செவந்து வர அளவுக்கு நம்ம வறுத்து கொடுத்துக்கணும். பாருங்கள், அடுப்பை மீடியமாக வச்சு இது போல் லைட்டாக செவந்து வந்தோடனே இதை லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக ஆறி இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நெய்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும். முடிந்த அளவு நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்னதாக கிண்ணம் இருந்தால் அளந்து சேர்த்துக்கோங்க. அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன் துருவி. இப்போ இதில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் இனிப்புக்காக நான் நாட்டு சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு கப்பு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இது இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துனீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைக்கணும். நான் அரைக்கும் போது ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்தமாக அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் அதிகமாக தேவையில்லைங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. இதில் நாலஞ்சு பாதாம் பருப்பு ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சில்ல அளவுக்கு தேங்காய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்வீட்டில் இந்த தேங்காவை சேர்க்கும் போது நல்லா கடிப்படும் போது சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக செவக்க நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு பாருங்கள், இது போல் லைட்டாக செவந்து வந்தோடனே இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சுட்டு அந்த நெய்யில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கணும். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பை ஹையில் வைக்கக்கூடாது, மீடியமாக வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இந்த தேங்காய் திரட்டு பால் ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிருங்க. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அல்வா போல் அப்படியே நம்மளுக்கு சொலண்டு வரும். பாருங்கள், நம்ம விட்ட நெய் அந்த தேங்காவுடைய எண்ணெய் வந்து நல்லா மினுமினுப்பு தன்மை கொடுக்கும். அந்த அளவுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்றது போல் இருக்கும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் அந்த பாதாம் வந்து சேர்த்துக்கிறேங்க.
இப்போ ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான தேங்காய் திரட்டு பால் ரெடி ஆயிடுச்சு. இதை யாரெல்லாம் செய்து சாப்பிட்டு இருக்கீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செய்து சாப்பிடாதவங்க கட்டாயம் செய்து சாப்பிடுங்க. இப்போ லைட்டாக ஆறிடுச்சு. இது போல் ஒரு குழிக்கரண்டி எடுத்து நான் லைட்டாக உருட்டி எடுத்துக்கிறேன். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. அல்வா போல் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை தஞ்சாவூர்காரவங்க கண்டிப்பாக செய்து சாப்பிட்டுருப்பீங்க. இதை செய்து சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா இன்றைக்கே ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இதுக்கு செலவெல்லாம் அதிகமாக இல்லைங்க, ரொம்ப குறைந்த செலவு தான். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.